திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமானருளிய ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை. தலம் திருமணஞ்சேரி. திருமணத்தடை விலகவும் திருமணம் நடக்கவும் நல்ல எண்ணம் மேல் ஓங்கவும் ஓத வேண்டிய பதிகம். இறைவன் அருள் வள்ளல் நாயகர், இறைவி யாழினும் மென்மொழியம்மை. திருச்சிற்றம்பலம். பட்டம் நெற்றியர் பாய்ப்புலி தோளினர் நட்டம் நின்று நவில்பவர் நாள்தோறும் சிட்டர் வாழ் திருவார் மணஞ்சேரியம் வட்டவார் சடையார் வண்ணம் வாழ்த்துமே. துண்ணுவார் குடலால் உமையாலோடும் பின்னுவார் சடைமேல் பிறை வைத்தவர் மண்ணுவார் மணஞ்சேரி மருந்தினை உண்ணுவார் வினை ஆயின ஓயுமே. பொட்டில் ஆடு அரவு ஆட்டும் புனிதனார் தெற்றினார் புறம் தீயழ செற்றவர் சுற்றினார் மதில் சூழ் மணம் சேரியார் பற்றினார் அவர் பற்று அவர் காண்மினே. மத்தமும் மதியும் வளர் செஞ்சடை முத்தர் முக்குணர் மூசு அரவம் மணி சித்தர் தீவனர் சீர்மணஞ்சேரியம் வித்தர்தாம் இருப்பாரை விருப்பரே. துள்ளுமான் மறி தூமழுவாளினர் வெள்ள நீர் கறந்தார் சடைமேல் அவர் அல்லல் ஆர்வயல் சூழ் மணஞ்சேரியம் வள்ளலார் கடல் வாழ்த்தல் வாழ்வு ஆவதே. நீர் பரந்த நிமிர்புன் சடையின் மேல் ஊர் பரந்த உரகம் அணிபவர் சீர் பரந்த திருமணஞ்சேரியார் ஏர் பரந்து அங்கு இலங்கு சூளத்தரே. சுண்ணத்தர் சுடுநீருகந்தாடலார் விண்ணத்து அம்மதி சூடிய வேதியர் மன்னத்தம் முழவார் மனம் சேரியார் வண்ணத்தம் முளையால் உமை வண்ணரே. துண்ண ஆடையர் தூமழுவாளினர் பின்னும் செஞ்சடை மேல் பிறை வைத்தவர் மண்ணுவார் பொழில் சூழ்மணஞ்சேரி எம் மன்னனார் கடலே தொழ வாய்க்குமே. சித்தர் தேவர்கள் மாலொடு நான் முகன் புத்தர் சேரமன் கையர் புகழவே மற்றர் தாமறியார் மணஞ்சேரியம் அத்தனார் அடியார்க்கு அல்லல் இல்லையே. கடுத்த மேனி அரக்கன் கையிலையை எடுத்தவன் நெடுநீள் முடிப்பத்து இர படுத்தலும் மணஞ்சேரி அருள் என கொடுத்தனன் கொற்றவாளொடு நாமமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.